கொஸ்டின் நம்பர் ஒன்று, முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை பற்றி கூறும் கல்வெட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. இது இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பொறிக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் இரண்டு, சமுத்திரகுப்தரின் ஆட்சி, அவரது ஆளுமை, சாதனைகளை பற்றி கூறும் கல்வெட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அலகாபாத் தூண் கல்வெட்டாகும். கொஸ்டின் நம்பர் மூன்று, அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஹரிசேனர் ஆவார். அலகாபாத் தூண் கல்வெட்டை ஹரிசேனர் பொறித்தார். கொஸ்டின் நம்பர் நான்கு, முதலாம் சந்திரகுப்தர் தனது மகன் சமுத்திரகுப்தரை எந்த ஆண்டு தனது வாரிசாக நியமித்தார்? சரியான விடை ஆப்ஷன் டி பொது ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. கொஸ்டின் நம்பர் ஐந்து, குப்த வம்சத்தின் முதல் மற்றும் இரண்டாவது அரசர்கள் யாவர்? சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர் ஆகிய இருவரும் குப்த வம்சத்தின் முதல் மற்றும் இரண்டாவது அரசர்கள் ஆவர். கொஸ்டின் நம்பர் ஆறு, குப்த பேரரசின் முதல் பேரரசராக கருதப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் ஏழு, இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார். கொஸ்டின் நம்பர் எட்டு, தெய்வபுத்திர சகானுசாகி என்பது யாருடைய பட்டமாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி குஷான பட்டமாகும். தெய்வபுத்திர சகானுசாகி என்பது குஷான பட்டமாகும். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர் குமாரதேவி என்ற லிச்சாவி இளவரசியை மணந்தார். ஆப்ஷன் பி லிச்சாவி என்பது மேற்கு பீகாரில் இருந்த பழமையான கன சங்கமாகும். ஆப்ஷன் சி லிச்சாவி என்பது கங்கைக்கும் நேபாள தராய்க்கும் இடைப்பட்ட பகுதியாகும். ஆப்ஷன் டி முதலாம் சந்திரகுப்தரின் புதல்வரான சமுத்திரகுப்தரின் பிரயாகை தூண் கல்வெட்டின்படி பிரயாகைக்கும் மேற்கே மதுரா வரையுள்ள செழிப்பான பகுதிகளை கைப்பற்றினார். தவறான ஒன்று ஆப்ஷன் பி. சரியான விளக்கம் லிச்சாவி என்பது வடக்கு பீகாரில் இருந்த பழமையான கனசங்கமாகும். கொஸ்டின் நம்பர் பத்து, கங்கை சமவெளியின் மேற்கு பகுதியில் ஒன்பது அரசர்களை படைபலத்தால் வென்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, இலங்கை அரசர் மேகவர்மன் எங்கு பௌத்த மடம் கட்ட சமுத்திரகுப்தரிடம் அனுமதி கோரினார்? சரியான விடை ஆப்ஷன் டி கயாவில் பௌத்த மடம் கட்ட சமுத்திரகுப்தரிடம் அனுமதி கோரினார். கொஸ்டின் நம்பர் பதினாறு, ராமகுப்தருடன் வாரிசுரிமைக்கு போராடி ஆட்சிக்கு வந்த குப்த அரசர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினேழு. தக்கான பகுதியை ஆண்ட வாகடக இளவரசருக்கு தன் மகள் பிரபாவதியை திருமணம் செய்து கொடுத்த குப்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. ஒன்று மேற்கு மாளவம், குஜராத் ஆகிய பகுதிகளை இருநூறு ஆண்டுகள் சாக அரசர்கள் ஆட்சி செய்தனர். இரண்டு சாக அரசர்களை இரண்டாம் சந்திரகுப்தர் வென்றார். சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டு மட்டும் சரி. ஒன்றிற்கான சரியான விளக்கம்: மேற்கு மாளவம், குஜராத் ஆகிய பகுதிகளை நானூறு ஆண்டுகள் சாக அரசர்கள் ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. நவரத்தினங்கள் எனப்பட்ட ஒன்பது அறிஞர்கள் யாருடைய அவையை அலங்கரித்தனர்? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர் அவையை ஒன்பது அறிஞர்கள் அலங்கரித்தனர். கொஸ்டின் நம்பர் இருபது. பொருத்துக. ஒன்று ஹரிசேனர், இரண்டு காளிதாசர், மூன்று அமரசிம்மர், நான்கு தன்வந்திரி. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்றுக்கு ஆ, இரண்டுக்கு அ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. ஒன்று ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், இரண்டு காளிதாசர் சமஸ்கிருத கவிஞர், மூன்று அமரசிம்மர் அகராதியை உருவாக்கியவர், நான்கு தன்வந்திரி மருத்துவர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. மதுராவில் மக்கள் தொகை அதிகம் எனவும் பாடலிபுத்திரத்தில் வசிப்பவர்கள் நல்ல பணக்காரர்கள், வசதியானவர்கள், ஈகை குணத்தில் ஒருவருக்கொருவர் போட்டி போடுபவர் என்று தனது பயணக்குறிப்பில் குறிப்பிட்ட அயல்நாட்டு பயணி யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பாகியான் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. விக்ரமன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன், சகாரி ஆகிய பெயர்களை கொண்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. யாருடைய ஆட்சி காலத்தில் பாகியான் என்ற பௌத்த அறிஞர் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வருகை புரிந்தார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் பாகியான் என்ற பௌத்த அறிஞர் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில்தான் பௌத்த பேரரசின் விரிவாக்கம் உச்சத்தை எட்டியது. இரண்டு இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் அவரது புதல்வர் முதலாம் குமாரகுப்தர் ஆட்சி செய்தார். மூன்று முதலாம் குமாரகுப்தர் சக்கராதித்யர் என அழைக்கப்படுகிறார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் மூன்றும் சரியானது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்கந்தகுப்தர் ஆவார். குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ விஷ்ணுகுப்தர் குப்த வம்சத்தின் கடைசி அரசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, விஷ்ணுகுப்தரின் ஆட்சிக்காலம். சரியான விடை ஆப்ஷன் ஏ பொது ஆண்டு ஐநூற்றி நாற்பது முதல் ஐநூற்றி ஐம்பது வரை ஆகும். கொஸ்டின் நம்பர் முப்பது, புருஷா என்பதன் பொருள். சரியான விடை ஆப்ஷன் சி அனைவருக்கும் மேலானவர் ஆவார். புருஷா என்பதற்கு அனைவருக்கும் மேலானவர் என்று பொருள். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, குமாரமாத்யா என்ற சொல் எத்தனை வைசாலி முத்திரைகளில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு வைசாலி முத்திரைகளில் குமாரமாத்யா என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி இரண்டு, மகாதண்டநாயகா துருவபூபதியின் புதல்வர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஹரிசேனர் மகாதண்டநாயகா துருவபூபதியின் புதல்வர் ஆவார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூன்று, சபா என்ற அமைச்சர் குழு குப்தர் காலத்தில் செயல்பட்டது என்று கூறும் கல்வெட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அலகாபாத் தூண் கல்வெட்டாகும். சபா என்ற அமைச்சர் குழு குப்தர் காலத்தில் செயல்பட்டது என்று அலகாபாத் தூண் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ மகாசந்த் விக்ரகா என்பவர் அமைச்சர்களில் உயர்நிலையில் இருந்துள்ளார். ஆப்ஷன் பி இந்த மகாசந்த் விக்ரகா என்பவர் அமைதி மற்றும் போருக்கான அமைச்சராவார். ஆப்ஷன் சி தண்டநாயகா அல்லது மகா தண்டநாயகா என்பவர் நீதித்துறை, இராணுவம் ஆகிய பொறுப்பு வகித்தவராவார். ஆப்ஷன் டி அலகாபாத் கல்வெட்டு ஐந்து மகா தண்டநாயக்களை குறித்து கூறுகிறது. தவறான ஒன்று ஆப்ஷன் டி அலகாபாத் கல்வெட்டு மூன்று மகா தண்டநாயக்களை பற்றி கூறுகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து, சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று, குப்தர்களில் பேரரசு தேசம் அல்லது புக்தி எனப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு, மாநிலங்கள் விஷயபதி என்ற ஆளுநர்களால் நிர்வகிக்கப்பட்டன. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம் மாநிலங்கள் உபாரிகா என்ற ஆளுநர்களால் நிர்வகிக்கப்பட்டன. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, மகா அஸ்வபதி என்பது குதிரைப்படை தலைவர் ஆவார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, குப்த ஆட்சியில் மூன்று உபகாரிகாக்களுக்கு மகாராஜா என்ற பட்டம் இருந்ததாக எந்த செப்பேடு கூறுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தாமோதர் செப்பேடு மூன்று உபகாரிகளுக்கு மகாராஜா பட்டம் இருந்ததாக குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு, காளிந்தி மற்றும் நர்மதை நதிகளுக்கிடையேயான நிலங்களை ஆட்சி செய்த லோகபாலா என்ற மகாராஜா சுரஷ்மி சந்திரா என்பவரை எந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏரான் தூண் கல்வெட்டு. புத்தகுப்தரின் ஏரான் தூண் கல்வெட்டு சுரஷ்மி சந்திராவை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது. குப்த பேரரசின் மாநிலங்கள் எந்த அதிகாரியின் கீழ் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன? சரியான விடை ஆப்ஷன் டி விஷயபதி என்ற அதிகாரியால் மாநிலங்கள் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. கொஸ்டின் நம்பர் நாற்பது. விதி, பூமி, பதகா, பீடா என்பது என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி நிர்வாக அலகுகள் ஆகும். விதி, பூமி, பதகா, பீடா என்பது நிர்வாக அலகுகள் ஆகும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று. மகாதாரா என்கிற கிராம தலைவர் பற்றி குறிப்பிடும் செப்பேடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தாமோதர்பூர் செப்பேடு மகாதாரா என்கிற கிராம தலைவரை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி இரண்டு. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்து எந்த கல்வெட்டு பஞ்சமண்டலி என்கிற நிர்வாக பிரிவு பற்றி குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி சாஞ்சி கல்வெட்டு பஞ்சமண்டலி என்கிற நிர்வாக பிரிவு பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூன்று. பாலாதி கிருதியா என்பது குதிரைப்படை தளபதி ஆவார். இரண்டு மகா பாலாதி கிருதியா என்பது காலாட்படை தளபதி ஆவார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் தவறு. ஒன்றிற்கும் இரண்டிற்குமான சரியான விளக்கம்: பாலாதி கிருதியா என்பது காலாட்படை தளபதி ஆவார். இரண்டு மகா பாலாதி கிருதியா என்பது குதிரைப்படை தளபதி ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நான்கு. நீதிசாரா என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி காமாந்தகர் நீதிசாரா என்ற நூலை எழுதினார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஐந்து. பொருத்துக. ஒன்று மகா பிரதிகா, இரண்டு கத்தியதபதிதா, மூன்று துடகா, நான்கு ஆயுத்தகா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு அ, இரண்டுக்கு ஆ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. ஒன்று மகாபிரதிகா அரண்மனை காவலரின் தலைவர். இரண்டு கத்தியபதிகா அரச சமையலறை கண்காணிப்பாளர். மூன்று துடகா உளவு அமைப்பு. நான்கு ஆயுத்தகா உயர்மட்ட அதிகார பதவி. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு. எந்த நூல் குப்தர் காலத்து அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான மூல வளங்களை பற்றி குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நீதிசாரா என்ற நூலாகும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு. தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ஆகிய நூல்களை இயற்றியவர்? சரியான விடை ஆப்ஷன் டி விசாகதத்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு. குப்தர் காலத்து அரச ஆவணங்களை பராமரித்தவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் டி அஷல பதல திக் கிருதிகா குப்தர் காலத்து அரச ஆவணங்களை பராமரித்தவர் ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது. இரண்யவஸ்தி என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கட்டாய உழைப்பு. இரண்யவஸ்தி என்றால் கட்டாய உழைப்பு என்று பொருள். கொஸ்டின் நம்பர் ஐம்பது. ஒன்று. காளிதாசர் மூலம் தென்பகுதியில் மிளகு, ஏலம் ஆகியவை புகழ் பெற்றிருந்தது தெரிய வருகிறது. இரண்டு. வராகமிகிரர் பழ மரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுரைகளை வழங்கியுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரியானதாகும். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஒன்று. எந்த செப்பேடு அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாகர்பூர் செப்பேடு அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு. குப்தர் காலத்தில் மாவட்டத்தின் நில பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்களை பாதுகாத்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி உஸ்தபாலா ஆவார்.